தமிழர் சமய வரலாறு என்பது ஒரு காலம் கடந்தது. காலம் கடந்த தமிழர் சமய வரலாறுகள் தத்துவங்களோடும் கலைகளோடும் கலை வரலாறுகளோடும் உளவியலோடும் அறிவியலோடும் மானுடவியலோடும் தொல்லியலோடும் பிரிக்க முடியாத வகையில் அது பிணைப்புற்றிருந்தது. அதை மேற்குலகம் சொல்லுகிற பொழுதுதான் நாங்கள் ஆவலோடு பார்க்கக்கூடிய அல்லது பிறர் சொல்லி கேட்கக்கூடிய நிலைக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறோம். சான்றாக மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று சம்பந்தர் சொன்னதை 19ஆம் நூற்றாண்டிலே JP Watson அவர்கள் சொன்ன அந்த நடத்தையியல் வாதத்தோடு பொருத்தி பார்க்கிற பொழுதுதான் அந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணினால் நல்ல வண்ணம் வாழலாம் என்கின்ற அந்த செயற்பாட்டை நாங்கள் ஆழ எங்களுக்குள்ளே விழுங்கி இறை மீட்கின்ற ஒரு செயற்பாட்டுக்குள்ளே நாங்கள் நுழைந்து கொள்ளுகிறோம். ஒரு மகத்தான செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்ற இந்த தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய 21வது இந்த நிகழ்விலே எனக்கு ஒரு பணி தரப்பட்டிருக்கிறது. பிரபஞ்சத்தில் மணி. பிரபஞ்சத்தில் மணி என்பது அவருடைய நூல், அது அவருடைய அர்ப்பணிப்பினால் வந்த நூல். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்திலே சங்கு என்று ஒன்று எழுதியிருக்கிறார். பாரொடு விண்ணாய் பரந்தாய் என்று அவர் உலகத்தில் சங்கு என்று எழுதவில்லை. இந்த அவர் திட்டமிட்டு தான் நான் நினைக்கிறேன் அவர் செய்யக்கூடிய ஒரு ஆளுமை. நான் அவரை குறித்த காலத்துக்குள்ளே தான் காண அல்லது அவரோடு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர் ஒரு சைவ சித்தாந்த மாணவனாக ஒரு ஒரு வகுப்பறையிலே கண்ட அந்த புரிதலோடு இந்த புத்தகம் கிடைத்த காலத்திலே இருந்து பெரும்பாலான இடங்களிலே வரிக்கு வரி கீறி இருந்த வேலைப்பளுவுக்கு மத்தியிலே பார்த்திருக்கிறேன். ஒரு மகத்தான காரியங்களை ஆற்றி வருகின்ற அவர் தனக்குரிய ஒரு சிறிய கடமை, ஒரு அறிவு பரவலாக்கத்தை எங்களுடைய சந்ததியிடத்திலே கொடுத்து கொள்வது என்பது, என்னுடைய எண்ணை அளிக்கிறேன் என்பது கலைஞனுடைய செயற்பாடு. என்னுடைய எண்ணை அளிக்கிறேன் என்று ஒரு கலைஞன் சொல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த என்னுடைய எண்ணை பெறுவதற்கு இன்றைக்கு சமூகம் தயாராக இல்லை. சமூகம் தயாராக இல்லாவிட்டாலும் கொடுப்பவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் இலக்கிய ஆக்ககர்த்தாக்கள் அத்தனை பேருமே கொடையாளிகள். அந்த கொடையினை நாங்கள் இந்த பிரபஞ்சத்தில் சங்கு என்கின்ற இந்த இலக்கியத்தின் ஊடாக அல்லது ஒரு நூலின் ஊடாக நாங்கள் ஆதர்சிக்கக்கூடியதாக இருக்கிறது. நானும் சில பதிப்புகளினுடைய பதிப்பாசிரியர் அல்லது நூல்களினுடைய ஆசிரியர் என்ற வகையிலே ஒரு பிரசவத்தினுடைய நூல் பிரசவத்தினுடைய வலிகள், வேதனைகள், அந்த இன்னாப்புக்கள் தெரியும். அவர் ஒரு நூலினுடைய ஆசிரியர் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான கருத்து, அந்த நூலினுடைய நோக்கம் அவர் வடிவாக சொல்லியிருக்கிறார்.
பிரபஞ்சத்தில் சங்கு எனும் நூல் வெற்று தகவல்களை மட்டும் தராது, உண்மையான இயங்கியல் ஆய்வு தரவுகளையும், அந்த ஆய்வுக்கான தரவுகளை ஒரு ஆய்வாளன் எதை விட்டு செல்லுகிறான் என்றால் தன்னுடைய சிந்தனையில இருந்து இன்னும் பல்வேறுபட்ட ஆய்வுகள் விரிவடைய வேண்டும் அல்லது அது விரிநிலை விவாதம் பெற வேண்டும் என்று ஒரு ஆய்வாளன் நினைத்து கொள்வது உண்டு. அதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஆராய்வையும் கொண்டமைந்துள்ளது. அது தகவல்களை மட்டுமல்ல, ஆய்வு தரவுகளையும் கொண்டிருக்கிறது, ஆராயக்கூடிய திறனையும் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நூலை தன்னுடைய முன்னுரையில் மூன்றாவது பந்தியிலே அவர் மிக கச்சிதமாக அல்லது ஒரு இலக்கிய ஆக்ககர்த்தாளனுக்குரிய ஒரு நடைமுறை பண்பியல்புகளோடு அவர் எழுதியிருக்கின்ற தன்மையை நாங்கள் இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே 10 வருட உழைப்பு என்பது சாதாரணமான விடயம் அல்ல. அறிதல் என்பது ஒரு செயற்பாடு இருக்கிறது. அறிதல் என்பது வேறு, அழுந்தி அறிதல் என்பது வேறு, அழுந்தி அரற்றி அறிதல் என்பது வேறு, அழுது அழுது அரற்றி அழுந்தி அறிதல் என்பது வேறு. இந்த கடைசியாக நான் சொல்லியிருக்கின்ற அந்த அழுது அழுது அரற்றி அழுந்தி அறிதல் என்பது யாரை சார்ந்திருக்கிறது என்றால் நல்லதொரு படைப்பாளனை சார்ந்திருக்கிறது. உபநிடதங்கள் சொல்லும் ஜத்வா வயது தத் தவசி, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகிறாய். அப்ப ஒரு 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 கரு அவனுடைய அந்த கலைஞனுடைய உள்ளத்திலே உருக்கொள்ளுகிற பொழுது அவன் பெரிய புராணத்திலே சேக்கிழார் சொன்ன மாதிரி நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் எந்த கணப்பொழுதிலையும் அவன் அந்த சிந்தனையை நோக்கித்தான் நடைபயின்று கொண்டிருப்பான். அவன் விளைதிறன் அவன் சரியாக உற்பவிக்க வேண்டும் என்கின்ற நோக்கு நிலை. அந்த அடிப்படையிலே அழுது அழுந்தி அரற்றி இந்த 10 வருட காலம் என்றது சாதாரண ஒரு காலம் அல்ல. 10 வருட காலத்திலே இந்த கருவை தனக்குள்ளே சுமந்து 23 தலைப்புகளிலே சங்கு என்கின்ற ஒன்றை அவர் வடிவமைத்திருக்கிறார் என்றால், இந்த சங்கை அவர் வடிவமைத்திருக்கிறார் என்றால் அவருடைய அந்த கனவு இந்த இதில் வெளிப்பட்டிருக்கிறது. ஏன்னால் ஆங்காங்கே உதிரிகளாகத்தான் நாங்கள் இந்த சங்கை பற்றி அறியக்கூடியதாக இருந்தது. மகாபாரத போரை திசை திருப்பியது சங்கு. மகாபாரத போரை திசை திருப்பிய ஒரு ஆற்றல் சங்குக்கு உண்டு. அதே மாதிரி எங்களுடைய பண்பாட்டினுடைய ஒரு குறியீட்டு வடிவம், ஃப்ரோவர் என்கின்ற மானுடவியலாளன் சொன்னது மாதிரி இது எங்களுடைய ஒரு பொருள்சாரா பண்பாட்டினுடைய ஒரு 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 வடிவம். ஏனென்றால் தமிழர்களை பொறுத்தவரையிலே எப்பவும் யாரு வைரமுத்தனுடைய கவிதை எங்களுக்கு சரியாக பொருந்துகிறது.
பட்டு வேட்டிக்கு கனவு கண்ட வேளை கட்டியிருந்த கோமணமும் காற்றோடு பறந்து போனதுன்ற மாதிரி நாங்கள் எல்லாம் அப்படித்தான் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய புற ரீதியான பண்பாட்டு பொருட்கள் அத்தனையுமே எங்களிடமிருந்து ஒன்று களவு கொள்ளப்படுகிறது, இரண்டாவது வேணுமென்று அது களவாடப்படுகிறது, மூன்றாவது நாங்களே அதை கொண்டு வந்து விற்றுக்கொள்ளுகிறோம், நான்காவது நாங்கள் உயர் ரக கனவு காணுகிறோம். அவ்வளவுதான். அப்போ இந்த அடிப்படையில் எனக்கு இப்போ என் மீது நீங்கள் கோபம் பட்டால் சொல்லுவீர்கள், சங்கு அறிந்து போடுவேன் கவனம் என்று. குறியீட்டில் கூட சங்கை ஒரு கொலைக்கான குறியீடாக கூட சங்கை பயன்படுத்துவது உண்டு. ஆகவே இந்த குறியீட்டு வடிவமாக இருக்கின்ற சங்கை அடிப்படையாக கொண்டு நாவுக்கரசர் சொல்லுகிற பொழுது பாடிக்கொண்டு போவார் அவர். நான் நினைக்கிறேன் இலக்கியத்துக்களாலே அதை அணுகுகிற பொழுது சங்கின்ற சிறப்பு என்கின்ற முதலாவது கட்டுரையிலே ஆசிரியர் வடிவாக சொல்லியிருக்கிறார். நூல் அறிமுகமே தவிர ஆய்வுரை அல்ல. நான் பக்கம் பக்கமாக அதன் கிளைப்பிரிவுகளை கொண்டு செல்வதற்கு இது ஒரு அறிமுகம். இதிலே அந்த முதலாவது விடயத்திலே அவர் இலக்கியத்தினூடாக இப்படி சங்கு சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு பரப்பெல்லையை நீட்சி அடைய செய்திருக்கிறார். அதிலே அதனுடைய சிறப்பு இருக்கிறது. திருக்கோயில் இல்லாத திருவிலூரும் திருவண்ணீர் அணியாத திருவிலூரும் ஊரெல்ல அடவிக்காடு என்று சொன்ன நாவுக்கரசர் வெண்சங்கமூதா ஊரும் ஊரெல்ல அடவிக்காடு என்று தான் சொல்லுகிறார். அந்த அடிப்படையிலே சங்குக்கு ஒரு முதன்மை கொடுத்திருக்கிறார். யாழ்ப்பாண பண்பாடு சங்கினால் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்துகின்ற மக்கள் குழுமத்தையும் கொண்டதொரு பண்பாடு. பிராமணியத்தை எதிர்த்து, பிராமணர்களே அல்ல, பிராமணியத்தை எதிர்த்து கிளர்ந்தெழுந்த வீரசைவ பிரிவினர் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களைத்தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலே பண்டாரங்கள் என்று சுட்டுகிறோம் ஆய்வு ரீதியாக அணுகினால். கீரிமலையில வெண்சங்கினால் ஒரு பண்பாடு, அதாவது வலம்புரி சங்கினால் ஒரு பண்பாடு உயர்ந்திருக்கிறது என்று இந்த களத்திலே நான் ஒரு கருத்தை சொன்னால் நீங்கள் எத்தனை பேர் நம்புவீர்களோ அடியேன் அறியேன். நாகலிங்க தேசிகர் என்று ஒருவர் இருந்தார், வீரசைவ குலத்தை சார்ந்த ஒருவர். அவருடைய வீட்டிலே வலம்புரி சங்கு ஊர்ந்து சென்றதுக்கு பிறகு அவர் ஒரு அறியக்கூடிய ஒரு பெரிய தனவந்தராக மாறி மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலை, அந்த கோயிலினுடைய விமான கோபுரத்தை கருங்கல் வேலைப்பாட்டுடன் கட்டியமைத்தவர் அந்த நாகலிங்க தேசிகர் அவர்கள். அதில் இரண்டாவது தளத்திலே உபயம் நாகலிங்க தேசிகர் என்று இருக்கிறது. ஆகவே ஒரு சங்கு ஒருவனுடைய வாழ்வியலை மாற்றும் என்பதற்கு இந்த நூலும் ஒரு ஆழ்ந்த அகன்ற ஒரு நுண்மையான செய்தியை தெளிவாக சொல்லி செல்லுகிறது. அந்த அடிப்படையிலே 23 தலைப்புகளையும் நான் சொல்லி இந்த அறிமுகத்தோடு நான் நிறைவு செய்யலாம் என்று எத்தனம் செய்து கொள்ளுகிறேன். சங்கினுடைய சிறப்பு ஒரு அறிவார்ந்த ஆய்வுத்துறையினுடைய தரவுகளோடு, தகவல்களோடு, ஆய்வு புலமையோடு, அறிவு சார்ந்த சிந்தனையோடு இந்த தலைப்புகளை தவரட்னம் அவர்கள், அதாவது திருச்செல்வம் தவரத்தினம் அவர்கள், ரத்தினமே ஒரு பேர் போனது தான், அதில் தவரத்தினம் என்பது சொல்லவும் தேவையில்லை. அவர் ஒரு சித்தர் மரபோடு வாழ துடிக்கின்ற ஒருவர். அவருடைய அந்த நேர்த்தியான சிந்தனையிலே சங்கினுடைய சிறப்பு, இலக்கியங்களின் வழி சித்தரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆற்றல், இறை வழிபாட்டில் சங்கு, சங்கு வழிபாட்டினுடைய நன்மைகள், குழந்தை இல்லாமலுக்கு இருப்பவர்களுக்கும் புத்திரப்பாக்கியம் கிடைக்கக்கூடிய வழிபாட்டை இந்த சங்கு வழிபாடு ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற ஒரு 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 அபரிமிதமான உண்மையை அவர் சொல்லி இருக்கிறார். ஏனென்றால் எங்களுடைய தமிழருடைய சமய வரலாற்று இலக்கியங்கள் சொன்ன அறிவியல் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் மகாபாரத இலக்கியத்தில் ஒரு அறிவார்ந்த சமூகம் அளிக்கப்பட்டிருக்கிறது. நாகாஸ்திரத்தை ஒரு தடவை ஏவ வேண்டும் என்று அல்லது அந்த அஸ்திரங்களை இடையிலே வழிமறித்து அளித்தார்கள் என்று சொல்ல அதை கேட்கிறதுக்கு தவறிய நாங்கள் இன்றைக்கு நடைமுறை பாவனையினூடாக அதை பார்க்கின்ற பொழுது அறிந்து கொள்ளுகிறோம். அதை இவர் அறிவியல் ரீதியாக சங்கு வழிபாட்டை தெளிவுபடுத்தி இருக்கிறார். சங்காபிஷேகம், வலம்புரி விநாயகர், வைணவத்தில் சங்கு, சங்கு வழிபாட்டில் தோத்திரங்கள், திருமுறைகளில் சங்கு பற்றிய பாடல்கள், சங்கு தீபம், அவருடைய அந்த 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 அனாலிசிஸ் மெத்தடாலஜி, அதாவது வந்து இந்த பகுப்பாய்வு முறையியல் மிகவும் எதுக்கு அடுத்தது எதை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு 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 ஆய்வாளனுக்குரிய பக்குவார்த்த தன்மையை இந்த நூலினூடாக நான் கண்டு தரிசனம் செய்தேன். திருக்கழுக்குன்றம் சங்கு தீர்த்தம், சித்தர்களும் சங்கம், சங்கின் மருத்துவ பயன்கள், குறிப்பாக சங்கு முத்திரை, சங்கு மலர், அறிவியல் நோக்கில் சங்கு, சோதிடத்தில் சங்கு, சங்கு ஆபரணங்கள், சங்கல்பம், சங்கு பற்றிய தேடல்கள், கிராமிய வாழ்வில் ஒரு எங்களுடைய உண்மை பண்பாட்டினுடைய ஆதர்சிப்புகளை நாங்கள் கிராமிய பண்பாட்டில் தான் கண்டுணரக்கூடியதாக இருக்கும். சங்கு கோலங்கள், சங்கு வகைகள் என்று அந்த 23 தலைப்பையும் இவருக்கு தேடுவதற்கு 10 ஆண்டுகள் சென்றிருக்கிறது என்றால் அவருடைய அந்த நுண்புலத்தை தான் நாங்கள் தொட்டுக்கொள்ள வேண்டும். இதிலே நான் ஒரு சின்ன அறிமுகத்தோடு நான் என்னுடைய இந்த அறிமுக உரையை நிவர்த்தி செய்து கொள்ளுகிறேன். 83வது பக்கம், நீங்கள் புத்தகத்தை தட்டினால் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். 83வது பக்கம். நான் 2 ஆண்டுகளாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அந்த விஞ்ஞானமானி கற்கையில் ஈடுபட்ட பொழுது இந்த முத்திரைகளை எங்களுக்கு பயிற்றுவித்தார்கள். நடன முத்திரைகள் அல்ல, இந்த 10 விரலுக்குள்ளே இருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றல்கள். இந்த கட்ட விரலை வந்து நெருப்புக்கு சொல்லுகிறார்கள், சுட்டு விரல் வந்து காற்றுக்கு சொல்லுகிறார்கள், நடுவிரல் வந்து ஆகாயத்துக்கு சொல்லுகிறார்கள், இந்த மோதிர விரல் வந்து நிலத்துக்கு சொல்லுகிறார்கள், இதை நீருக்கு சொல்லுகிறார்கள். நீங்களே ஒரு அனுபவித்து பாருங்கள். உங்களுடைய தொடையில இந்த கையை அஞ்சை இப்படி வையுங்க. இப்படி வச்சுக்கொண்டு இப்படியே வச்சுக்கொண்டு கட்ட விரலை உயர்த்தி பாருங்கள்.
மேலெழும். சுட்டு விரலை உயர்த்தி பாருங்கள், மேலெழும். நடுவிரலை உயர்த்தி பாருங்கள், மேலெழும். சிறுவிரலை உயர்த்தி பாருங்கள், மேலெழும். மோதிர விரலை உயர்த்தி பாருங்கள், மேலெழாது. எழாது. முயற்சி செய்து பாருங்கள், எழாது. ஏனென்றால் கடைசி வரைக்கும் மேலெழாது. நிலத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா மேலெழாது. செய்து பாருங்கள். இந்த விரலில் இருக்கின்ற முக்கியமான நரம்பு ஒன்று எங்களுடைய இதயத்தை சென்றடைகிறது. பெரும்பாலும் இந்த நரம்புகள் சொல்லுவார்கள், சாலை ஜெயாவிடம் நான் முத்திரை படித்தேன். அவ சொல்லுவா, your fingers as your doctors. உங்களுக்கு காட்டுராக் வருவதை தவிர்க்க வேணுமென்றால் நீங்கள் ஹிருதய முத்திரை பிடியுங்கள் என்று சொல்லுவார். ஹிருதய முத்திரை ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பிடிச்சிங்கன்னா காணும் ஹிருதய முத்திரை. அப்ப இந்த அடிப்படையிலே அவர் சங்கமுத்திரைக்கான தெளிவான விளக்கத்தை சொல்லி, சங்கமுத்திரை எப்படி செய்வது என்று சொல்லி அதனுடைய நன்மைகளை பட்டியற்படுத்தி இருக்கின்ற ஒரு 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 விடயதானத்தையும் நாங்கள் இங்கு கண்டனுபவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி எங்களுடைய விரலை இப்படியே பிடிச்சு வச்சுக்கொண்டு இப்படி இதுதான் அந்த சங்கமுத்திரை என்று சொல்றார். அவர் வடிவ அதில் செய்முறை காட்டியிருக்கிறார். ஆகவே திருநாவுக்கரசு நாயனார் எப்படி கைலை காட்சியில் என்று ஒன்று கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டு அறியாதன கண்டேன் என்று சொன்னாரோ, அப்படியே இந்த நூலிலே சங்கை பற்றி பல கண்டறியாத விடயங்களை ஒரு நூலை வாசிக்கின்ற ஒருவன் என்ற வகையிலே இரவு 3 மணி வரைக்கும் இந்த புத்தகத்தோடு நான் உறவாடியவன் என்ற வகையிலே இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்து வைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய இந்த சிறுவர்களுக்கு சொல்லுகின்ற விடயம் அதுதான். இந்த பாடசாலையினுடைய ஒரு பழைய மாணவன், அளவெட்டியிலே இருந்து இந்த பாடசாலைக்கு ஒரு உயர்தர மாணவனாக, சீனிய சிரேஷ்ட மாணவ தலைவனாக நடந்து வந்து படித்த அந்த வலிகள், வேதனைகள், இன்னாப்புக்கள், துன்பங்கள், துயரங்கள் அத்தனையும் தெரியும். படிக்கிற பொழுது என்னிடம் ஒரு புத்தகமும் இல்லை. இப்பொழுது ஒரு பெரிய நூலகமாக புத்தகங்களை வீட்டிலே குவித்திருக்கிறேன். நாங்கள் எப்பவுமே தேவையானதை தேடிக்கொள்வதற்கு நீங்கள் வாசிப்பு பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் சங்கப்பற்றி கதைப்பதாக இருந்தால் என்ன, அல்லது இவர்கள் அறிமுகம் செய்ய போகின்ற இந்த அரசியல் சார்ந்த விடயதானங்களாக இருந்தால் என்ன, நீங்கள் ஒரு வட்டத்துக்குள்ளே நின்று கொள்ளாது உங்களுடைய அறிவை கொஞ்சம் பரவலாக்கம் செய்யுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு அரைப்பக்கமாவது வாசிப்பதை மாணவர்கள் வழக்கமாக்கிக் கொள்வீர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு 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 குறிப்பிட்ட காலத்திலே நீங்கள் ஒரு பெரிய ஒரு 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 நீங்களே வியக்கத்தக்க வகையில் ஒரு அறிவாளுமைகளாக வரக்கூடியதாக இருக்கும். தனியன் உட்பட்ட இந்த தேசிய கலை இலக்கிய பேரவைக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். காதலித்தேன், இன்று கண்டுகொண்டேன், வெகு சீக்கிரம் கரம் பிடிப்பேன் அவர்களை என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.